வணக்கம், நான் உங்கள் KK பட்டினம் மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாசி கம்புக்கு தான் வந்திருக்கோம். பாசி கம்புக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, இன்றைக்கி இதை பாருங்க, தண்ணிலாம் வடு விட்டுருச்சுங்க. வடுனா தண்ணி வற்றி இதை தான் வடு நாங்கள் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதை பாருங்கள், பாசி எப்படி வளர்ந்துருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். இந்த மாதிரி கடல் சம்மந்தமாக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், பாசிலாம் மேலே மேலே தெரியுதுங்க. இதை அப்படியே அள்ளாமல் விட்டுட்டோம்னா அப்படியே மேலே அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு போய் அழுகி போயிருங்க பாசி. இதை பாருங்கள், இதான் நல்லா வளர்ந்துருக்க, இந்த வளர்ந்துக்கு இருக்க பருவம். இந்த பாசி பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு எல்லா கலர்லையும் இருக்குது. உங்கள் ஊரில் என்ன கலர் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதை பாருங்கள், பாசி நல்லா தான் வளர்ந்துருக்கு. நான் வாங்க கடைசி வரை பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நான் பாருங்கள், எதுக்கு பாட்டில் போட்டிருக்குன்னா, வெள்ளம் வரையில் பாட்டில் போட்டிருந்தா தான் மேலே மிதந்துக்கிட்டு இருக்கும். அப்படி கீழே ஆப்பில் இருந்துச்சுன்னா பாசி அழுகி போயிருங்க. நீங்களும் பாசி கட்டுறீங்களா? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் பாருங்கள், பாசி அழுகி போயிருக்கு. அதான் பாசி மேலாப்பில் இருந்து மறுபடியும் தண்ணிகள் அவங்கையில் பாசி அழுகி போயிருங்க. இந்த பாருங்கள், இது வேஸ்ட்டான பாசிங்க. இந்த பாசி ஒரு கிலோ பச்சை 20 ரூபாங்க, காஞ்சா அதை 80 ரூபா 85 ரூபாய்க்கு வாங்குறாங்க. உங்கள் ஊரில் எத்தனை ரூபான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இங்கே வந்து கொடுத்துக்கிறேன். அப்படியே உங்கள் ஃபோன் நம்பரை பின் பண்ணிட்டு போங்க. இந்த பாருங்கள், இந்த பாசி நல்லா வளர்ந்துருக்கு. இந்த பாசி கொடுக்குற வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்குங்க பாசி. இந்த பாசியை தான் இப்போ அள்ள போகிறோம். அதோட ஃபுல் வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. காற்று ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் இந்த இப்போ வடுவாக இருக்கனால பாசி அள்ள ஈஸியாக இருக்குது. அதனால தான் அள்ள போகிறோம். வெள்ளமாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ஒரு கழுத்தளவு நெஞ்சளவுக்கு இருக்குது, அள்ளவே முடியாது. இந்த மாதிரி கடல் சம்மந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான ஆலில் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டாக வந்து நிற்கும். நன்றி.